ஒவ்வொரு நாட்டை சேர்ந்தவர் யாருக்காவது இருக்கா?
ஆஹா.
கிடையாது. தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்களுக்கு மட்டும்தான் உண்டு அந்த திறமை. ஏதை சொல்றேன் தெரியுமா?
ஏனே?
இன்னொரு விஷயம் இருக்கு.
ஆ.
என் சித்தப்ப மகன் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருக்கேன்.
சரி.
போனோமா, வேலை பார்த்தோமா, பணம் காசுகளை சம்பாரிச்சோமா, வீடு வாசலை கட்டினோமா, கல்யாணம் பண்ணோமா, புள்ள குட்டியில பெத்தமா இருக்கணுமா இல்லையா?
ஆமா.
இந்த முண்டக்கார பையன் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனதும் இல்லாம அங்க ரெண்டு பசங்களோட ஏதோ நட்பு வச்சுக்கிட்டியா.
ஆ. ஆஹா.
அதான் சொல்லுவாங்க, கூடா நட்பு கேடா முடியும்னு.
ஆமா.
நல்ல பழக்கம் இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது, தப்பான பழக்கம் இருந்துச்சுன்னா தப்பான பாதையில தானே போகும்.
ஆமா.
பசங்களோட ஏதோ நட்பு வச்சுக்கிட்டேன். ஒருத்தன் அமெரிக்காக்காரன், ஒருத்தன் லண்டன்காரன்.
லண்டன்காரன்.
இந்த மூணு பசங்களும் சேர்ந்து ஏதோ கூட்டு களவாணித்தனம் பண்ணியிருக்காங்க.
சரி.
ஏதோ பெரிய பிரச்சனையா இருக்கு. இது போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சு அந்த மூணு பேர்த்தையும் கைது பண்ணிட்டாங்க.
ஆ. ஆ.
கொண்டு போய் கோர்ட்ல நிப்பாட்டிட்டாங்க.
ஆ.
மூணு பேர்த்துக்கும் நீதிபதி தண்டனை கொடுக்குறாரு.
சரி.
எப்பா நீங்க மூணு பேருமே ஒரே தப்பா தான் பண்ணிருக்கீங்க, அதனால உங்க மூணு பேர்த்துக்குமே தூக்கு தண்டனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி மரண தண்டனை விதிக்கிறேன்னு சொல்லி மரண தண்டனை கொடுத்துட்டாரு.
ஆமா. சரி.
யாருக்கு? இந்த மூணு பேர்த்துக்குமே.
ஆமா.
ஆனா வெளிநாட்டுல ஒரு சின்ன சலுகை உண்டு.
சொல்லுங்கண்ணே.
இந்த சாகக்கூடிய கைதிகளுக்கு கடைசி ஆசை எதுவா இருந்தாலும் சரி நிறைவேற்றி கொடுக்கணும்.
ஆ.
அது எந்த நாடாலும் சரி நாட்டுடைய சட்டம்.
ஆமா. ஆமா.
ஆனா வெளிநாட்டுல ஒரு ஆசை கிடையாது, ரெண்டு ஆசை.
ஆ. ஆ. சரி.
அது எந்த ஆசையா இருந்தாலும் சரி நிறைவேற்றி கொடுக்கணும். இது வெளிநாட்டுடைய சட்டம்.
ஓஹோ.
நீதிபதி கூப்பிடுறாரு. முதல் அமெரிக்காக்காரன் வரேன், தம்பிங்க வாடா, தூக்கு கயிறு ரெடியா இருக்கு, சாக போற, உன் கடைசி ஆசை எதுவா இருந்தாலும் சொல்லு.
ஆ. ஆ. ஓஹோ. ஆ.
ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு ஆசை, அவங்க ஆசையை நிறைவேற்றி கொடுக்கறது எங்க நாட்டுடைய சட்டம்பா அப்படின்னு சொல்லி நீதிபதி கேட்கிறார்.
ஓஹோ. ஆமா. ஆ.
உடனே அமெரிக்காக்காரன் சொல்றேன், ஐயா நான் பண்ண தப்புக்கு நீங்க தூக்கு தண்டனை கொடுத்துட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
எப்படிண்ணே? ஆ.
ஆனா நான் சாகிறதுக்கு முன்னால ஒரே ஒரு தடவை என் பொண்டாட்டி பிள்ளைகளை நான் பார்த்துக்கிறேன் ஐயா, இது என்னுடைய ஆசை, நியாயமான ஆசை தான்.
ஆ. ஓஹோ. ஆஹா. ஆமா. நியாயமான ஆசைதான்.
சாகிறதுக்கு முன்னால பொண்டாட்டி பிள்ளைகளை பார்க்கணுங்கிறேன். சரி ஓகே.
ஆமா.
அடுத்து ரெண்டாவது ஆசை என்னப்பா? ஐயா நான் செத்ததுக்கு அப்புறம் என் உடம்ப அமெரிக்க நாட்டுல ஒரு பெரிய தேவாலயம் இருக்கு, சர்ச்சு, அந்த சர்ச்சுக்குள்ள என்னை புதைச்சிருங்க, இது என்னுடைய ரெண்டாவது ஆசை ஐயா.
ஆ. ஆமா. ஆ.
அப்ப நான் தான் என் ஆத்மா சாந்தி அடையும்.
சரி. சாந்தி அடையும்.
சரி, இதுவும் நியாயமான ஆசை தான்.
ஆ.
டேய், இவன் பொண்டாட்டி பிள்ளைகளை பூரா கூட்டிட்டு வந்து காமிச்சிட்டு கொண்டு போய் இவனை தூக்குல போட்டுருங்க. தூக்குல போட்டதுக்கு அப்புறம் அவனை கொண்டு போய் அவன் சொன்ன இடத்துல கொண்டு போய் புதைச்சிருங்க, கூட்டிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்லிட்டாரு. அடுத்து லண்டன்காரன் வரேன். நீதிபதி கேட்கிறார், தம்பி உனக்கு அதே மாதிரி ரெண்டு ஆசை, முதல் ஆசையை சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி நீதிபதி கேட்கிறாரு. நம்ம ஆளு சொல்றா லண்டன்காரன், ஐயா ஜெயிலுக்குள்ள இருக்கும் பொழுது எனக்கு சாப்பாடு பூரா சரியில்லாத சாப்பாடை கொடுத்தாங்க, அதனால நான் சாகிறதுக்கு முன்னால ஒரு நல்ல சாப்பாடை சாப்பிட்டுட்டு செத்து போறேன், எனக்கு ஒரு நல்ல சாப்பாடை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி லண்டன்காரன் கேட்கிறேன்.
சரி.
நீதிபதி பார்க்கிற, இதுவும் நியாயமான ஆசை தான், வயிற்றுக்கு தானே கேட்கிறேன், சரி நல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்துருவோம்.
ஆமா. ஆ.
அடுத்து ரெண்டாவது ஆசை என்னப்பா அப்படின்னு சொல்லி நீதிபதி கேட்கிறாரு.
ஆ.
உடனே லண்டன்காரன் சொல்றேன், ஐயா நான் செத்ததுக்கு அப்புறம் லண்டன்ல ஒரு பெரிய மணிகுண்டு இருக்கு, அந்த மணிகுண்டு பக்கத்துல என்னைய புதைச்சிருங்க ஐயா, இது என்னுடைய ரெண்டாவது ஆசை, இது நியாயமான ஆசை.
இருக்கு. சரி. ஓஹோ. நியாயமா.
சரி டேய், இவனுக்கு நல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க, சாப்பாடு வச்சு இவனை தூக்குல போட்டதுக்கு அப்புறம் அவன் உடம்ப கொண்டு போய் அந்த மணிகுண்டு பக்கத்துல இவனை புதைச்சிருங்க, கூட்டிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாரு.
ஆ. ஆமா. ஆ.
மூணாவது யாரு? நம்ம தமிழ்நாட்டுக்காரன்.
யாரு?
உங்க சித்தப்பா மையன்.
நம்மளாலதான் கிருத்தனை முடிச்சாலாச்சே. இந்த ரெண்டு பசங்களுக்கு என்ன பண்றாங்கன்னு இவன் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன். நம்ம ஆளு பொறுமையா போய் நிக்கிறான். நீதிபதி கேட்கிறார், தம்பி உனக்கு அதே மாதிரி ரெண்டு ஆசை, முதல் ஆசையை சொல்லு, என்னடா உன் ஆசை அப்படின்னு சொல்லி நீதிபதி கேட்கிறார்.
ஆமா.
நம்மால அவசரப்படாம பொறுமையா, ஐயா நான் மாம்பழம் சாப்பிடணுமையான்னு கேட்க.
சரி.
மாம்பழம் சாப்பிடணுமா? டேய், என்னை பார்த்து என்ன லூசு மாதிரி தெரியுதாடா? மாசம் டிசம்பர் மாசம்டா, மாம்பழ சீசன் எங்கடா இருக்கு? மாம்பழ சீசனுக்கு இன்னும் 6 மாசம் இருக்கு. 6 மாசம் வரைக்கும் உன்னை நான் தூக்கில போடாம இருக்க முடியுமா? அவன் தொங்கிட்டு திரியிறாங்க, நீ மாம்பழம் தின்னணும் மாம்பழ வேண்டாம் எடுவட்ட பயல அப்படின்னு சொல்லி நீதிபதி டென்ஷன் ஆயிட்டாரு.
சரி.
ஐயா அது பேச்சு கிடையாது, நீங்க என்ன சொன்னீங்க? எந்த ஆசைனாலும் சொல்லுங்க, நாங்க நிறைவேற்றி கொடுத்துருவோம்னு நீங்க தான் சொன்னீங்க.
ஆமா.
அதனால நான் மாம்பழம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தூக்குல தொங்குவேன்னு சொல்லி இவன் ஒத்த கால நிக்கிறேன். யாரா அவன் கிருத்தல முடிச்சவனா இருப்பேன் போல இருக்கேன். சரி, 6 மாசம் கழிச்சு இவனை தூக்குல போடுங்க.
ஓஹோ.
தூக்குல போடுறதுக்கு முன்னால இவனுக்கு மாம்பழத்தை வாங்கி கொடுத்து இவனை தின்ன வச்சு அதுக்கப்புறம் இவனை தூக்குல போடுங்கடா அப்படின்னு சொல்லி முதல் ஆசையை நிறைவேற்றிட்டாரு.
சரி.
தம்பி ரெண்டாவது ஆசை என்னப்பா? நீதிபதி கேட்கிறாரு.
ஓஹோ.
நம்மால அதுக்கு அவசரப்படாம பொறுமையா, ஐயா இவங்கள மாதிரி அங்க போதைங்க இங்க போதைங்கன்னு சொல்லி உங்களை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். நான் செத்ததுக்கு அப்புறம் என் உடம்ப உங்க சமாதி பக்கத்துல புதைங்கன்னு சொல்ல நீதிபதிக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. அப்ப இவன் சாகிறதுக்கு முன்னால நானடா சாகணும்? இவன் முத எந்த நாட்டுக்காரன்டா? தமிழ்நாட்டுக்காரன். டிக்கெட் வாங்கி கொடுக்கும் போது இவனை ஊருக்கு அனுப்புங்கடா, இவன் இருந்தானா என்னை கொண்டு போடுவான் சங்கு மகன், முத அனுப்புடா அப்படின்னு சொல்லி ஊருக்கு அனுப்பி விட்டாங்க. தப்பிச்சுக்கிட்டாங்க.